ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கங்க. என் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு எங்கே கிளம்பியாச்சுன்னு பார்த்தீங்கன்னா மேட்டுப்பாளையம் கிளம்பியாச்சுங்க. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா அஷ்மிதாவுக்கு வந்து 2 டேஸ் லீவுங்க. சாட்டர்டே சண்டே லீவ். ஹாஸ்டல் இருந்து பிக்கப் பண்ணுறக்காக கிளம்பியாச்சுங்க. குழந்தைகளை வந்து ஹாஸ்டலில் சேர்க்கறது சரியா தப்பா, நம்ம குழந்தைகளை வந்து எப்படியெல்லாம் வளர்க்கலாம், எப்படி வளர்த்தா நம்ம குழந்தைங்க வந்து நல்ல மனிதர்களாக உருவாகுவாங்க அப்படின்னு பேசிட்டே போலாம் வாங்க. குழந்தைங்க வந்து ஒரு கண்ணாடி மாதிரிங்க. நம்ம எப்படி அவங்கள வளர்க்குறோமோ, அவங்க எதை பார்த்து வளர்றாங்களோ, எதை கேட்டு வளர்றாங்களோ, எந்த மாதிரி சூழ்நிலையில அவங்க வளர்றாங்கங்கிறது தான் முக்கியம், ரொம்ப முக்கியங்க. நம்ம அம்மா அப்பாவை பார்த்தா வளர்றாங்க, நம்ம குடும்பத்தில் இருக்கிற மக்கள், நம்ம குடும்பத்தில் இருக்கிற மெம்பர்ஸை பார்த்து தான் அவங்க வளர்றாங்க. அப்போ நம்மளுக்கு நல்ல குவாலிட்டிஸ், நம்மளோட நடத்தையோ நம்மளோட பிஹேவியரோ நல்லதா இருந்தா தான் அவங்க நம்மளை பார்த்து வளரும் போது அவங்களும் நல்ல குழந்தைகளா வளருவாங்க. அதை விட்டுட்டு நம்ம வந்துட்டு அவங்க தான் கோவப்படுறாங்க, இந்தந்த மாதிரி நெகட்டிவ் பிஹேவியர்ஸ் இருக்கு அப்படின்ட்டு சொல்றது ரொம்ப தப்புங்க. இப்ப நம்ம அவங்க செய்யற நல்ல விஷயத்த வந்து அடுத்தவங்க கிட்ட பெருமையா பேசுவோம். ஆனா அவங்க செய்யற இந்த தப்பான விஷயங்கள், கோபப்படுறதோ இல்ல ஏதாவது தெரியாம செய்யறதோ நெகட்டிவா பிஹேவ் பண்றதோ அதெல்லாத்தையும் நம்ம கண்டுக்கவே மாட்டோம். அப்போ நம்ம கிட்டதான் தப்பு இருக்கு. நம்ம கிட்ட தப்ப வச்சுட்டு அவங்கள சொல்றது ரொம்ப தப்புங்க. அதுக்கு என்ன பண்ணணும்னா நம்ம தான் நம்ம குவாலிட்டியை வந்து அதிகப்படுத்திக்கணும். நம்ம தரத்தை தான் நம்ம வந்து அதிகப்படுத்திட்டு எப்படி அவங்கள வந்து ஹேண்டில் பண்ணலாம் அப்படின்னு நம்ம தான் நம்மளை வந்து உயர்த்திக்கணும். அவங்கள எப்படி சமாளிக்கலாம், அவங்களோட பிஹேவியரை எப்படி கரெக்ட் பண்ணலாம், எப்படி பாசிட்டிவ் வேல கொண்டுட்டு போகலான்ட்டு நம்ம தான் நம்ம யோசிச்சு நம்மளோட தரத்தை மேம்படுத்திக்கணும். நம்ம நல்லவங்களா இருந்தாதான் நம்ம குழந்தைகளையும் வந்துட்டு நல்ல மனிதர்களாக நம்ம நினைக்கிற மாதிரி உருவாக்க முடியுங்க.
இப்ப நம்ம எந்நேரம் செல்போன் பார்க்கறது, டிவி பார்க்கறது, ஃபுட் ஹேபிட்ஸ் எல்லாம் ஜங்க் ஃபுட்ஸ் எல்லாம் சாப்பிட்றது, எக்ஸசைஸ் பண்ணாம அவங்கள எக்ஸசைஸ் பண்ணு அப்படின்னு திணிக்கிறதெல்லாம் வந்துட்டு ரொம்ப தப்புங்க. நம்ம செஞ்சா மட்டும்தான் நம்மளை பார்த்து குழந்தைங்க வந்து அதை செய்வாங்க. ஃபர்ஸ்ட் வந்து நம்மளோட தரத்தை, நம்ம குவாலிட்டியை வந்து நீங்க அதிகப்படுத்திக்கோங்க. அப்புறம்தான் நம்ம குழந்தைகளுக்கு சொல்லும் போது அதை கண்டிப்பா அவங்க ப்ராக்டிக்கலா கேட்பாங்க.
அப்புறம் மெயினா பாத்தீங்கன்னா அவங்கள வந்து நீங்க பேச விடுங்க.
வந்து ஏதாவது சொல்ல வர்றாங்கன்னா, நம்ம காதுலயே கேட்காம, "நீ இத ஏன் பண்ணுன? இத நீ பண்ண சரி, தப்புன்னு" சொல்லாதீங்க தயவுசெய்து. அவங்க என்ன சொல்ல வர்றாங்கங்கிறத முழுமையா கேளுங்க. அவங்களோட ஃபீலிங்ஸுக்கும், உணர்ச்சிகளுக்கும் மதிப்பு குடுங்க. அப்பதான் வந்துட்டு அவங்க அவங்களோட மனசுல இருக்கிறத எல்லாத்தையும் சொல்லும்போது தான் அவங்க என்ன நெனைக்கிறாங்கங்கிறதே நம்மளுக்கு தெரியும். ஓ! இத இப்படி நெனைக்கிறாங்க, அப்படி நெனைக்கிறாங்கிறத அவங்க என்ன நெனைக்கிறாங்கங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கு அவங்க சொல்ல வர்றத முழுசா கேளுங்க. அதுக்கப்புறம் அட்வைஸ் பண்ணுங்க. அறிவுரை சொல்லலாம். இப்ப வந்து ஒரு பென்சில காணோம்னு சொல்றாங்கன்னா, எடுத்ததையும் நீ அங்க தொலைச்சுட்ட, இங்க தொலைச்சுட்ட, பத்திரமா வச்சிருக்க முடியாதுன்னு திட்டாதீங்க. பொறுமையா எப்படி தொலைஞ்சுச்சு, எங்க எங்க போயிரு, எங்கேயும் போகாது, இங்க தான் இருக்கும் அப்படின்னு குழந்தைகளோட மொழியிலேயே சொல்லுங்க. இப்ப நம்ம சூப்பர்மேனா இருந்து நம்ம 2 பேரும் கண்டுபிடிக்கலாம். வா அப்படின்னு சொல்லி அவங்களோட உணர்ச்சிகளுக்கு நம்ம மதிப்பு குடுக்கணும். அப்பன்னாதான் அவங்களோட மனசுல என்ன நினைக்கிறாங்கங்கிறத நம்மனால புரிஞ்சுக்க முடியும். அவங்க அதை எப்படி எடுத்துக்கிறாங்கங்கிறதையும் நம்மனால புரிஞ்சுக்க முடியும். அதனால அவங்களோட ஃபீலிங்ஸ வந்து முழுசா பேசுறத நம்ம காது குடுத்து கேளுங்க. இப்ப சூப்பர்மேனா இருந்து நம்ம 2 பேரும் கண்டுபிடிக்கலாம் அந்த பென்சிலைன்னு சொல்லும்போது, அவங்களுக்கும் ஒரு மோட்டிவேஷனா இருக்கும். கண்டிப்பா அது கிடைச்சிரும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையும் நம்ம குடுத்த மாதிரி இருக்குங்க. அப்புறம் வந்துட்டு மெயினா பார்த்தீங்கன்னா, அவங்கள கேள்வி கேட்க விடுங்க. இப்ப எங்கேயாவது போறோம் அப்படின்னா, இது எதுக்கு? அது எதுக்கு? இது வந்து எந்த ஊருக்கு போகுது? என்ன எழுதியிருக்குது அந்த போர்டுல? ஒரு ஹோட்டலுக்கு போறோம்னா, இது என்ன? அது என்னன்னு கேட்டாங்கன்னா, அதுக்கு வந்து நம்ம கண்டிப்பா ரெஸ்பெக்ட் பண்ணணுங்க. அவங்க கேள்விக்கு வந்து கேட்க கேட்க தான் அவங்களோட சிந்தனை திறனும் அதிகமாகும். கியூரியாசிட்டியும் வந்து நல்லா அவங்களுக்கு ஒரு இன்டெலிஜென்ட் பவரும் கிடைக்கும். அதனால அவங்க கேள்வி கேட்கறாங்க அப்படின்னா, நீங்க சங்கட்டமே படாதீங்க. அவங்க கேள்வி கேட்க கேட்க தான் அவங்களுக்கு அறிவு வளரும். அந்த கேள்விக்கும் நம்ம முழுமையான பதில குடுத்தாதான் நல்ல பெற்றோருக்கே அழகுங்க. அப்புறம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா, அவங்க கோவப்படுறாங்கன்னு சொல்லிட்டு, நம்மளும் அவங்களுக்கு மேல கத்தக்கூடாது. ஏன் கோவப்படுறாங்க? எதுக்காக கோவம் வருது? அவங்க என்ன செஞ்சாங்க? என்ன தப்பு பண்ணாங்க? அப்படின்னு நம்ம வந்து வரைபடுத்தி காட்டணும். பொறுமையா கிட்ட உட்கார்ந்து, இல்ல எல்லாமே சரி பண்ணிக்கலாம். இதனால தான் இத செஞ்சாங்கன்னு சொல்லி, அவங்களுக்குன்னு டைம வந்து நம்ம ஸ்பெண்ட் பண்ணணும். அவங்க கிட்ட உட்கார்ந்து அந்த கோபம் வந்து எதனால வந்ததுன்ட்டு நம்ம வந்து ஒரு ஷேப் போட்டு காட்டணும். வரைபடுத்தி காட்டுனா தான் அவங்க மனசுலயும் பதியும். ஓகே, இது ஒரு சாதாரண மேட்ரு அப்படின்ட்டு எடுத்துக்குவாங்க. உடனே அவங்க கூட வந்து நம்ம ஒரு கேம் விளையாடலாம். ரிலாக்ஸா ஒரு வாக் போலாம். அந்த மாதிரிலாம் பண்ணும்போது அவங்களுக்கு அந்த கோபம் வர்றது குறையும். நம்ம கோவப்படக்கூடாது அப்படிங்கிறதும் நெக்ஸ்ட் டைம் அவங்களுக்கு கொஞ்சமாவது தோண ஆரம்பிக்கும். அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் நம்ம. அப்பதான் வந்துட்டு அவங்களோட ஃபீலிங்ஸ வந்து முழுசா நம்மகிட்ட ஷேர் பண்ணிக்குவாங்க.
அப்புறம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா, இப்ப மெயினா குழந்தைங்க வந்துட்டு அது வேணும், இது வேணும், அத வாங்கி குடுங்க, இத வாங்கி குடுங்கன்ட்டு எங்க கடைக்கு போனாலும் சரி, எங்க டூர் போனாலும் எதுவுமே கேட்டுட்டே இருக்காங்க. நம்மளும் வந்து கண்டிப்பா அதுக்கு நோ சொல்லி பழகணும். இது வந்து உங்களுக்கு முக்கியம், எது வந்து முக்கியம் இல்ல, தேவையில்ல அப்படின்னு சொல்லி நம்ம அவங்க கிட்ட பேசணும். இந்த பொருள் வந்து நம்மளுக்கு முக்கியம்னா, அது எது எதுக்கு தேவைப்படுது, நம்ம யூஸ் பண்ணலாம், அதனோட காஸ்ட், அந்த ப்ரைஸ்னோட வேல்யூ எல்லாம் சொல்லி கொடுத்து நீங்க வந்து வாங்கி கொடுங்க. அப்பதான் வந்துட்டு அவங்களுக்கு அந்த காசுனோட அருமையும் தெரியும், அந்த பொருளினோட வேல்யூவும் தெரிஞ்சு வாங்குவாங்க. இதே வந்துட்டு நீங்க டக்குன்னு வாங்கி கொடுத்துட்டீங்க அப்படின்னா, அது தேவை இல்லைன்னா எதுக்கு? நம்ம தான் சொல்லணும், இது தேவையில்லை, இது இல்லாமயே நம்ம சமாளிக்கலாம், அது எதுக்கு காசை வந்து வேஸ்ட் பண்ணணும் அப்படின்ட்டு வாண்ட்ஸ் அண்ட் நீட்ஸ், தேவை தேவையில்லை அப்படிங்கிறத நீங்க வந்து உணர்த்தி வாங்கி கொடுத்தீங்கன்னா தான் அவங்களுக்கு வந்துட்டு அதுவும் புரியும், அந்த பொருளினோட மதிப்பும் தெரியும், நம்மளோட வேல்யூவும் அவங்களுக்கு தெரியும். நம்ம கஷ்டப்படுறோம், கஷ்டப்பட்டு தான் அதை சம்பாதிக்கிறோம், அந்த பொருள் வாங்கிட்டு வந்து வீட்டுல ஒரு ஓரமா கிடக்குது, எதுக்கு வேஸ்ட்டு அப்படிங்கிறதும் அவங்களுக்கு புரியும். அதனால கண்டிப்பா நோ, வேண்டாம், அந்த பொருள் வந்து தேவை இல்லை அப்படின்னா அதுக்கு நோ சொல்லி கொடுத்து பழக்குங்க. அப்பதான் வந்து அவங்களும் புரிஞ்சுட்டு, ஓகே நம்ம அம்மா அப்பா கஷ்டப்பட்டு தான் சம்பாதிக்கிறாங்க, இந்த பொருள் வந்து தேவையில்லைங்கிறத கண்டிப்பா புரிஞ்சுக்குவாங்க. அப்புறம் வந்துட்டு பாத்தீங்கன்னா ஷெட்யூல், அதாவது ஒரு ஷெட்யூல்ல வந்துட்டு நீங்க சொல்லாதீங்க, இந்த டைமுக்கு எந்திரி, இந்த டைமுக்கு பண்ணு அப்படின்னு நீங்க ஷெட்யூல் பண்ணி போட்டு கொடுத்து பழக்காதீங்க. அப்புறம் அவங்க அதை டிபெண்ட் பண்ணி தான் இருப்பாங்க. அவங்களா ஒரு டைமை ஃபிக்ஸ் பண்ணட்டும். இப்போ டூர் கூட்டிட்டு போறாங்கன்னா காலையில் நம்ம வந்து 6 o'clock எந்திரிக்கணும் அப்படின்ட்டு அவங்களையவே நீங்க வந்து இப்போ டூர் போறோம்னா என்னென்ன நீ காலையில பண்ணணும், எப்பவெல்லாம் கிளம்பணும் அப்படின்னு சொல்லி அவங்கள ஷெட்யூல் போட வைங்க. அவங்க வந்து போட்டாங்கன்னா தான் அதை வந்து அவங்க மைண்ட் வந்து அதை செயல்படுத்த தோணும். நம்ம போட்டு திணிச்சோம் அப்படின்னா கண்டிப்பா அவங்களுக்கு வந்து ஒரு மாதிரி ஸ்ட்ரெஸ் ஆயிரும். அதனால வந்துட்டு டைம் மேனேஜ்மெண்ட் வந்து அவங்க வந்து அந்த டைமை பத்தி தெரிஞ்சுக்கணும்னு நினைங்க. இப்ப லேட்டா போனோம்னா அது மிஸ் ஆயிரும், இந்த டைமுக்கு போனா நம்ம ரிலாக்ஸா அதை வந்து செஞ்சு முடிக்கலாம், எழுதி முடிக்கலாம் அப்படிங்கிறத அவங்கள டைம் வந்து ஷெட்யூல் பண்ண வைங்க. அப்பதான் அந்த நேரத்தோட அருமை தெரிஞ்சுதான் அவங்களும் வாழ்க்கையில வந்துட்டு இன்னும் பின்னாடி எத்தனையோ டைம் கரெக்டா பண்ணணும் அப்படிங்கிற வேல்யூவை தெரிஞ்சுக்குவாங்க. டைமை கரெக்டா டிசிப்ளினா பண்றவங்க தான் வாழ்க்கையிலயும் கண்டிப்பா டிசிப்ளினா இருப்பாங்க. அதை நீங்க வந்து புரிய வைக்கிறதுக்கு அவங்களுக்கு அந்த நேரம் காலத்தை பத்தி சொல்லி கொடுங்க. அப்புறம் வந்து மெயினா பாத்தீங்கன்னா நம்ம வந்துட்டு எதுக்கும் அவங்கள வந்து வற்புறுத்தாதீங்க, கம்பல் பண்ணாதீங்க. இப்போ ஒரு இடத்துக்கு வரல அப்படின்னு சொன்னாங்கன்னா, அப்படியா வரலையா, நீ அங்க வந்தீன்னா
அதாவது அங்க ஒரு படிச்சவங்க இருக்காங்க, அவங்க கிட்ட நீ வந்து கத்துக்கிறது நிறையா இருக்கு. அங்க அந்த ஒரு டூர் போறோம்னா அங்கத்த பிளேசஸ் எல்லாம் நீ பார்த்துக்கலாம், கத்துக்கலாம். நம்மளோட ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸு, பாலிடிக்ஸு அதெல்லாம் பத்தியுமே தெரிஞ்சுக்கலாம் அந்த இடத்துக்கு வந்தீங்கன்னு சொல்லி அந்த நம்ம எங்க போறோமோ அவங்க எதுக்கு வரலிங்கிறாங்களோ அதனோட இம்பார்ட்டன்ஸை மட்டும் எடுத்து காட்டுங்க. வரல அப்படின்னா உடனே ஏன் வரல, என்ன வரல, நீ வந்தே தான் ஆகணும்னு ரொம்ப வற்புறுத்தாதீங்க. அந்த அந்த ஏன் வரல அப்படின்னு சொல்றாங்களோ அந்த இம்பார்ட்டன்ஸை மட்டும் நீங்க வந்து சொல்லுங்க. இங்க வந்தீங்கன்னா இப்படி இப்படி எல்லாம் பார்க்கலாம், பிடிக்கலாம் அப்படின்னு மட்டும் சொல்லிட்டு விடுங்க. அவங்களாவே தானாவே வர ஆரம்பிச்சிருவாங்க. அதாவது எது கம்பல் பண்ணாதீங்க, கன்வின்ஸ் வேணா பண்ணுங்க.
அப்புறம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா, இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஆனதுங்க. என்னன்னா, நம்மளோட கனவுகள வந்து நடைமுறைப்படுத்துற டூல்ஸா அவங்கள வந்து யூஸ் பண்ணிராதீங்க. நம்ம கனவுகள வந்து அவங்க கிட்ட திணிக்காதீங்க. நம்ம கனவுகள சுமக்கிற கழுதைகளா வந்து ஆக்கிராதீங்க. ஏன் அப்டின்னா, இப்ப நம்மனால டாக்டர் ஆக முடியல அப்டின்னா, என்னால முடியல, அத நீ வந்து சாதிச்சு காட்டோணும், நீ டாக்டர் ஆகணும் அப்படின்னு சொல்லி தயவுசெய்து திணிக்காதீங்க. அதுவே அவங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸா, பர்டனா மாறிரும். ஐயோ! நம்ம அம்மா இப்படி சொன்னாங்களே சொன்னாங்களே, பண்ணணுமே பண்ணணுமே அப்படிங்கிற மாதிரி அவங்க குவாலிட்டிஸையும் மாத்திக்கிட்டு அத நம்மளுக்காக செய்யற மாதிரி ஆயிரும். அதனால தயவு செய்து பேரண்ட்ஸ் வந்து அந்த தப்ப மட்டும் செய்யாதீங்க. ஒவ்வொரு குழந்தைகிட்டயும் ஒவ்வொரு குவாலிட்டிஸ் இருக்கும். எல்லா குழந்தைகளுமே ஒண்ணொண்ணு ஒண்ணொண்ணு வித்தியாசமானது தான். அதனால வந்துட்டு அடுத்த குழந்தைகளோட ஒண்ணாவும் நம்ம வந்து கம்பேர் பண்ணாதீங்க. உங்க குழந்தைகிட்ட கண்டிப்பா நல்ல குவாலிட்டிஸ் இருக்கும். அது என்னன்னு கண்டுபிடிங்க. அவங்களுக்கு வந்து எது வருது, நல்ல டிராயிங் பண்றாங்களா, ஆர்ட் அண்ட் கிராஃப்ட் பண்றாங்களா, ஸ்போர்ட்ஸில் இன்ட்ரெஸ்டடாக இருக்கிறாங்களா அப்படின்ட்டு நீங்கள் வந்து அதை ஸ்பெசிஃபை பண்ணி நோட் பண்ணி அதை என்ன நம்ம குழந்தைக்கு வருதுன்னு சொல்லி கண்டுபிடிச்சி அவங்கள அதில் மோட்டிவேட் பண்ணி கொண்டுட்டு போங்க. அப்படி கொண்டுட்டு போகிற வாழ்க்கை தான் அவங்கள சிறப்பாகவும் இருக்கும். அவங்களுக்கு நல்ல மன நிம்மதியும் கொடுக்கும். அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி வழியில தேர்ந்தெடுத்து போகும்போது கண்டிப்பாக அவங்க லைஃப் வந்து நல்லா அமையுங்க. அதனால அவங்களோட கனவுகளை வந்துட்டு என்னன்னு நம்ம புரிஞ்சுக்கிட்டு அதுல அவங்கள செயல்படுத்தினாலே அவங்க லைஃப் வந்து ஜம்முன்னு இருக்குங்க. அப்புறம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா, அவங்கள சுத்தி வாழ்ற நல்ல மனிதர்களை வந்து சுட்டி காட்டுங்க. இப்ப வந்துட்டு நம்ம இவங்க கிட்ட அந்த தைரியம் இருக்கு, அந்த மாதிரி நீ தைரியமா இருக்கணும். அவங்க வந்து எல்லாத்துக்கிட்டையும் நல்லா லவ் அண்ட் கேரிங்கா இருப்பாங்க, அவங்கள மாதிரி பாசம் காட்டு. இன்னொருத்தர் வந்து எல்லாத்தையும் ஷேர் பண்ணிக்குவாங்க, ஓப்பனா எதை எதை பேசணும், அந்த மாதிரி ஒவ்வொருத்தர்கிட்டையும் இருக்கிற ஒவ்வொரு குவாலிட்டிஸை வந்து நீங்க எங்கேயாவது போகும்போது சொல்லுங்க. இந்த மாதிரி அவங்கள மாதிரி அவங்க கிட்ட அந்த நல்ல குவாலிட்டிஸ் இருக்கு, அதை கத்துக்கோ, இவங்க கிட்ட இந்த மாதிரி இன்டெலிஜென்ட் பவர் இருக்கு, அதை கத்துக்கோ அப்படின்னு சொல்லி நீங்க ஜஸ்ட் ஒரு ஒரு ஒப்பீனியன் மட்டும் கொடுங்க. இந்தந்த மாதிரி இருக்காங்க அப்படின்ட்டு அந்த நல்ல மனிதர்களை வந்து நீங்க காட்டும் போது கண்டிப்பா அவங்களுக்குள்ள அந்த எண்ணம் வரும். ஓகே, இந்த பாசிட்டிவ்னஸ் வந்து நம்மளும் அதை எடுத்துக்கணும், நம்மளும் வந்து அந்த மாதிரி தைரியமா துணிச்சலா இருக்கணும் அப்படிங்கறது அவங்க மைண்ட்ல ஓடும். அதனால நம்மளை சுத்தி இருக்கிற நல்ல மனிதர்களை காட்டுங்க. எப்படி அவங்க கிட்டையெல்லாம் லிவிங் திங்ஸா இருந்தாலும் சரி, நான் லிவிங் திங்ஸா இருந்தாலும் சரி, இப்போ ஆடு மாடு பூனை பிளான்ஸு அதுக்கிட்டையெல்லாம் எப்படி வந்து நம்ம லவ்வபுளா இருக்கலாம், எப்படி நல்லா பேசலாம், ஒரு எப்படி ஷேர் பண்ணலாம் அப்படிங்கிறதையெல்லாம் ஒரு சினிமாவுக்கு போனாலோ ஒரு ஊருக்கு போனாலோ நல்ல மனிதர்களை காட்டுங்க. கண்டிப்பா அவங்களும் வந்து ஒரு நல்ல மனிதர்களாக உருவாகிறதுக்கு நம்ம ஒரு எடுத்துக்காட்டா இருக்கலாங்க. அப்புறம் வந்துட்டு பாத்தீங்கன்னா மெயினா அவங்க கிட்ட வந்து நம்ம ஒப்பீனியன் கேளுங்க. நம்ம இப்ப நர்சரிக்கே வந்திருக்கோம்னா, இப்ப வந்து என்னென்ன செடி வாங்கலாம் அஷ்மிதா, இது வந்துட்டு எந்தெந்த வகையில நம்மளுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும், நம்ம வீட்டுல எங்க வைக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்க கிட்ட வந்து நம்ம ஒப்பீனியன் கேளுங்க. நீங்களாவே செல்ஃபிஷா முடிவு எடுக்காதீங்க. அவங்க கிட்ட நம்ம ஒப்பீனியன் வந்து கேட்கும் போது தான் இதனோட ப்ரைஸ் இவ்வளவு, இது வந்து வாங்கலாமா, நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லா அப்படின்னு சொல்லி அதனோட இம்பார்ட்டன்ஸை சொல்லி இதை வாங்கலாமா வேண்டாமான்னு சொல்லி அவங்க கிட்ட ஒப்பீனியன் கேட்கும் போதுதான் அவங்களும் அவங்க மனசுல இருக்கிறத சொல்லுவாங்க. அவங்களும் என்ன நினைக்கிறாங்கிறத நம்ம புரிஞ்சுக்க முடியும். அப்புறம் வந்துட்டு அவங்களாவே ஒரு டெசிஷன் எடுக்கிறதுக்கு இது ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். நம்ம ஃபர்ஸ்ட் ஒப்பீனியன் கேட்கும் போது தான் அவங்க லைஃப்ல பின்னாடி வந்து எதுலயாவது ஒண்ணுல முடிவு எடுக்கும் போது அவங்களா தனிச்சையா நின்று முடிவு எடுப்பாங்க, நம்மளை டிபெண்ட் பண்ணி இருக்க மாட்டாங்க. அதனால கண்டிப்பா நம்ம ஒப்பீனியன் கேட்கும் போது தான் அவங்க லைஃப்ல அவங்களோட வாழ்க்கையில வந்து அவங்க கண்டிப்பா டெசிஷன் எடுக்கிறதுக்கு இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அதனால நம்ம ஃபர்ஸ்ட் நம்ம ஒப்பீனியனை அவங்க கிட்ட கேளுங்க. அவங்களுக்கு வந்து அது ஒரு நல்ல வழிகாட்டுதலாவும் இருக்கும்.
அப்புறம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம அந்த பணத்தோட வேல்யூவை வந்து
சொல்லி கொடுங்க. எல்லா தேவைகளுக்குமே வந்து பணம் வந்து முக்கிய காரணம். பணம் வந்து எல்லாத்துக்குமே கண்டிப்பா வேணும் அப்படின்னு சொல்லி கொடுத்து வளங்க. அப்பதான் வந்துட்டு அவங்க வந்து அந்த பணத்தோட வேல்யூவை தெரிஞ்சுக்குவாங்க. எப்பவுமே நம்ம சம்பாதிக்கணும், நம்ம கையில காசு இருக்கணும், அடுத்தவங்களை டிபெண்ட் பண்ணி வாழக்கூடாது. ஏன்னா எல்லாத்துக்குமே வந்து A to Z வந்து நம்ம லைஃப்ல வந்து பணம் கண்டிப்பா தேவை அப்படிங்கிறத வந்து நீங்க சொல்லி கொடுத்து வளங்க. அப்புறம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா, அவங்க ஏதாவது ஒரு நல்ல விஷயம் செய்யறாங்க, இப்ப நல்ல மார்க் வாங்கிட்டு வந்திருக்காங்க, விளையாட்டுல வந்து ஜெயிச்சு வந்திருக்காங்க அப்படிங்கும்போது கண்டிப்பா அவங்கள வந்து அப்ரிஷியேட் பண்ணுங்க, பாராட்டுங்க. கண்டிப்பா அவங்க அதை எதிர்பார்ப்பாங்க.
எதிர்பார்க்குறாங்களோ பார்க்கலையோ, ஆனா வந்து நம்ம அப்ரிஷியேட் பண்ண பண்ண தான் அவங்க மனசுல வந்து நம்ம செஞ்சது கரெக்டு, இன்னும் நம்ம வந்து அதை நல்லா பண்ணணும், அடுத்த தடவை ஜெயிச்சு வரணும்னு அவங்க மனசுல வந்து ஒரு தைரியம் வரும். அதனால வந்துட்டு அவங்க வந்து நல்லது பண்ணியிருக்காங்க அப்படின்னா கண்டிப்பா நீங்க தேடி கண்டுபிடிச்சு அவங்கள வந்து பாராட்டலாம், தப்பே இல்லை. இதே வந்துட்டு அவங்க ஏதாவது ஒரு தப்பு பண்ணிட்டாங்க அப்படின்னா ஜஸ்ட் வந்து அது பண்ணக்கூடாது சாமின்ட்டு விட்டுருங்க. ரொம்ப அதை வந்துட்டு அட்வைஸ் பண்ணி ரொம்ப அதுக்குள்ள போயிட்டு வள வள வளன்னுலாம் பண்ணிட்டு இருக்காதீங்க. அது தப்பா, ஓகே இது தப்புன்ட்டு பனிஷ்மெண்ட்லாம் எதுவுமே கொடுக்காதீங்க. அப்படி நீங்க பாட்டுக்கு இக்னோர் பண்ணிட்டு வந்துருங்க. கண்டிப்பா அவங்க வந்து அடுத்த டைம் அதை பண்ண மாட்டாங்க. இதே வந்து ரொம்ப நீங்க வந்து அதை வந்து அப்படி இப்படி இப்படின்னு சொல்லிட்டே இருந்தீங்கன்னா தான் அவங்க மனசுல அது ஆழமா பதியும். இதே ஜஸ்ட் கண்டுக்காம விட்டீங்கன்னாவே அதை நெக்ஸ்ட் டைம் அவங்களே பண்ண மாட்டாங்க. ஆனா கண்டிப்பா நல்லது பண்றதை அப்ரிஷியேட் பண்ணுங்க. அப்புறம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து கஷ்டப்பட்டாதான் வெற்றி கிடைக்கும், ஹார்ட் ஒர்க் பண்ணாதான் கண்டிப்பா சக்சஸ் கிடைக்கும் அப்படிங்கிறத நீங்க அவங்களுக்கு புரிய வைங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா, இப்ப வந்துட்டு ஏதாவது ஒண்ணுல ஜெயிச்சு வர்றாங்கன்னா, நீ இப்ப இந்த 10 டேஸ் ப்ராக்டிஸ் பண்ணி கஷ்டப்பட்டதுனால தான் உன்னால ஜெயிக்க முடிஞ்சுது அப்படிங்கிறத வந்து அவங்களுக்கு சுட்டி காட்டுங்க. அப்பதான் வந்து அவங்க ஃபியூச்சர்ல வந்துட்டு ஏனோ தானோன்னுலாம் இருக்காம அவங்க வாழ்க்கையில வந்துட்டு லீட் பண்ணி போறதுக்கு கஷ்டப்படுவாங்க. ஹார்ட் ஒர்க்கை பத்தி சொல்லி கொடுத்து வளங்க. கஷ்டப்பட்டாதான் இது கிடைக்கும் அப்படின்ட்டு, இதை சாதிக்க முடியும் அப்படின்ட்டு ஹார்ட் ஒர்க்கை பத்தி மெயினா அவங்க கிட்ட பேசுங்க. அப்புறம் வந்துட்டு பாத்தீங்கன்னா, மெயினா இப்பத்த குழந்தைகள்லாம் வந்துட்டு நீ சரியா பண்ணியிருக்க, நான் தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு, நீ சரி நான் தவறு அப்படின்னு சொல்லி விவாதிப்பாங்க. அவ அப்படி பண்ணிட்டா, இவ அப்படி பண்ணிட்டா அப்படின்னு சொல்லிட்டு. அது வந்துட்டு நீங்க வந்து ஜஸ்ட் ஒரு ஃபார்முலா கேட்டுட்டு ஓகே பரவாயில்ல, அடுத்த லெவல் என்னவோ அதை பத்தி பேச போயிருங்க. விவாதம் பண்ணாதீங்க, கண்டிப்பா விவாதம் பண்ணாதீங்க. நீ பண்ணதா சரி, அவ பண்ணதா சரி இல்லைன்ட்டு விவாதமே பண்ண வேண்டாம். ஓகே, நடந்தது நடந்துருச்சு, அடுத்த லெவலுக்கு என்ன பண்ணலாம், அடுத்தது என்ன, எப்படி அதை வந்து கொண்டுட்டு போகலாம் அப்படிங்கிறத மட்டும் சொல்லி கொடுத்து வளங்க. அப்புறம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா, இப்போவெல்லாம் ரெகுலராகவே இந்த குட்டீஸ்க்கு வந்து கிட்ஸுக்கு வந்து நம்ம கதை சொல்லி தான் தூங்க வைக்கிறோம். அதுக்கு வந்துட்டு நீங்கள் வந்து கரெக்டான கதையாக சொல்லுங்க. நம்மளோட வாழ்க்கையை வந்து தீர்மானிக்கிற கதையாக தான் இருக்கணும். ஏனோ தானோன்னு எந்த கதை வேணாலும் சொன்னீங்கன்னா அவங்க மனசுல அதையவே எடுத்துக்குவாங்க. ஏன்னா இப்போ நம்ம ஒரு படம் பார்த்துட்டு வரோம், ஒரு சினிமா பார்த்துட்டு வரோம்னா அதுல இருக்கிற அந்த கொஞ்சம் கொஞ்சத்தை வந்து நம்மளோட வாழ்க்கையில வந்து நம்ம நடைமுறைப்படுத்துறோம் இல்லைங்களா? அதே மாதிரிதான் நம்ம அந்த குழந்தைகளுக்கு சொல்லப்படுற கதைகளும் வந்துட்டு அவங்க மைண்டில் ஏத்திட்டு அந்த மாதிரி கொண்டு போகணும்னு சின்ன சின்ன விஷயத்த வந்து மனசுல ஏத்திக்குவாங்க. அதனால நீங்க வந்து ரெகுலராக ஸ்டோரி சொல்கிறவங்களா இருந்தால் கண்டிப்பாக அதை வந்துட்டு தெளிவான தீர்மானமாக எடுத்துட்டு தெளிவாக இந்த கதையை சொல்லலாமா, இது வந்து வாழ்க்கைக்கு வந்து யூஸ் ஆகுமா அப்படின்னு நினச்சி நம்ம குழந்தைகளுக்கு வந்து ஸ்டோரி சொல்லுங்கள். கண்டென்ட்டுக்கே வர்றாங்க. இப்போ வந்து ஹாஸ்டல் லைஃப் வந்துட்டு தேவையா, இப்போ குழந்தைகளை வந்து ஹாஸ்டலில் விடலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக விடலாங்க, தப்பில்லை. நம்மளோட சூழ்நிலைக்காக தான் கொண்டு போய் விடுறோம். அதனால வந்துட்டு நம்ம பயப்பட தேவையில்லை. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் வந்து பொத்தி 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 வளர்த்து வளர்த்து அவங்களுக்கு வந்துட்டு ஃப்யூச்சரில் ஒரு முடிவெடுக்கிற திறமையோ ஒரு டெசிஷன் மேக்கிங்கோ அந்த மாதிரி இல்லாமல் நம்மளை டிபெண்ட் பண்ணியே போகிற மாதிரி இருப்பாங்க. இதே ஹாஸ்டலில் விட்டீங்கன்னா கண்டிப்பாக அவங்க அவங்களோட குணாதிசயங்களை வந்து கண்டிப்பாக அதிகப்படுத்திக்குவாங்க. என்னென்னா இப்போ வந்து ஒரு ட்ரெஸ் வாஷ் பண்ணுறதா இருக்கட்டும் அவங்களே செய்வாங்க. இதே வீட்டில் இருந்தால் அதை நீ ட்ரெஸ் வாஷ் பண்ணிட்டியாமான்னு கேட்பாங்க. அப்புறம் சாப்பிட்ட பிளேட் முதலாவது அங்கேயே கிட்டேயே வச்சு டிவி பேன் பார்த்துட்டு இருப்பாங்க. இதே ஹாஸ்டல்லினா அவங்களே அவங்க வேலையை வந்து செஞ்சு பழகுவாங்க. அந்த இடத்த விட்டு எந்திரிச்சாவது பழகுவாங்க. அப்புறம் வந்து நல்லா ஒரு ஹெல்பிங் டெண்டன்சி, ஷேரிங் வந்து அவங்க கிட்ட நல்லாவே இம்ப்ரூவ் ஆகும். ஏன்னா இப்போ ஒரு குழந்தைக்கு வந்து சோப் இல்லை, ஏதாவது ஒரு அடிபட்டுருச்சு, பேஷன்ஸு, அவங்கள வந்து பார்த்துக்கிற பக்குவம் எல்லாமே கண்டிப்பாக ஹாஸ்டல் லைஃப்பில் வந்து கண்டிப்பாக கிடைக்குங்க. அதனால் நீங்கள் வந்து விட்டுட்டோமேன்னு சொல்லி பயப்பட வேண்டாம். அவங்கக்கிட்ட நல்ல நல்ல குவாலிட்டிஸ் வந்து இம்ப்ரூவ் ஆகும். அப்புறம் மெயினாக பார்த்தீங்கன்னா, நம்ம ஒவ்வொரு டைமும் ஹாஸ்டல்லேருந்து வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தால் நம்ம வந்து அவங்கக்கிட்ட மனசை விட்டு எல்லாத்தையும் பேசணும், எல்லாத்தையும் கேட்கணும். எப்படி சாமி உனக்கு வந்து கன்வீனியண்ட்டாக இருக்கா, மேம் எப்படி பார்த்துக்கிறாங்க, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் எப்படி வந்து உங்ககிட்ட பழகுறாங்க, என்னென்ன மாதிரி நீங்கள் வந்து ஃப்ரீ டைமில் வந்து எதை எதை பற்றி பேசுவீங்க, என்ன பண்ணுவீங்க, பாய்ஸோடு எப்படி பழகுவீங்க, கேர்ள்ஸோடு எப்படி, சார் கூட எப்படி அப்படின்னு சொல்லி எல்லாமே நீங்கள் வந்து கேட்கணும். பொறுமையாக அவங்கக்கிட்ட உட்காந்து கேட்கணும். கேட்டுட்டு நம்ம வந்து நல்ல ஓப்பனாக மேம் கிட்ட எதுனாலும் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு டைமும் ஒவ்வொரு டைமும் நம்ம கண்டிப்பாக அவங்க கிட்ட பேசணுங்க.
நம்ம பிள்ளைகளோட உலகம் வந்து ரொம்ப ரொம்ப அழகானதுங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஒரு நாள் எறும்புக்கு வந்து மருந்து வாங்க போனேன். அதை வந்து தம்பி வந்துட்டு எறும்புக்கு உடம்பு சரியில்லையா அதுக்கு மருந்து வாங்குறீங்களான்னு கேட்குறாங்க. ஏன்னா இப்போ நம்ம ஆத்தாவுக்கு அப்பாவுக்குலாம் சுகர் டேப்லெட் வாங்குகிறோம், அவங்களுக்கு உடம்பு சரியாகிறதுக்கு தானே வாங்குகிறோம். அப்போ எறும்புக்கு வந்துட்டு மருந்து வந்து உடம்பு சரியில்லையா அதுக்கு வாங்குறீங்களான்னு கேட்குறாங்க. ஆனால் நம்ம எறும்பை கொல்றதுக்கு வாங்குறோன்னு அவங்களுக்கு தெரியல. அதனால் ரொம்ப ரொம்ப நம்மளோட பிள்ளைகளோட உலகம் வந்துட்டு எதுவுமே தெரியாமல் யதார்த்தமான உலகங்க, ரொம்ப ரொம்ப அழகானது. நம்ம வந்து அதை புரிஞ்சுட்டு அவங்களோட யதார்த்தமான உலகத்தை புரிஞ்சுட்டு இது தப்பு, இது சரி, ஓகே இதை திருத்திக்கலாம், எதுவுமே கிடையாது அப்படின்னு வந்து ஈஸியாக நம்ம வந்து அவங்களுக்கு ஒரு சொல்யூஷனை கொடுத்து அவங்கள வந்து ஒரு இரும்பு மனிதர்களாக சாதிக்கிறதுக்கு நம்ம தைரியத்தை கொடுக்கறது தான் உண்மையான பெற்றோருக்கு அழகுங்க.
ஓகேங்க. இதெல்லாம் வந்துட்டு என் லைஃப்பில் நடந்த எக்ஸ்பீரியன்ஸ், 2 குழந்தைகளை வளர்த்துன ஒரு அனுபவமாக தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். இதில் ஏதாவது ஒரு கண்டென்ட்டாவது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீண்டும் சந்திக்கிறேன். Tata, bye bye, see you, thank you all.